கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தினம் ஒரு தேசம். இன்றைய நாளில் நாம் ஜெபிக்க போகின்ற தேசம் மவுரித்தோனியா. மவுரித்தோனியா தேசம் இஸ்லாமிய குடியரசு வடமேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு இறையாண்மை கொண்ட நாடு. மவுரித்தேனியாவில் சுமார் நான்கு புள்ளி நான்கு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் வசிக்கின்றனர். எல்லா ஜனங்களின் ரட்சிப்புக்காக பாதுகாப்புக்காக ஜெபிப்போம். மவுரித்தேனியா நாட்டின் ஜனாதிபதி முகமது ஓல்டு கசாவானி அவர்களுக்காகவும் பிரதமர் முகமது ஓல்டு பிலால் அவர்களுக்காகவும் தேவ ஞானத்தை பெற்று நல்லாட்சி நடத்தும்படியாக மக்களுக்கு நற்காரியங்கள் செய்யும்படியாக ஜெபிப்போம். மவுரித்தேனியா தேசத்தின் மதங்களான சன்னி இஸ்லாம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு, பாரம்பரியம் பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்தி ஆறு, கிறிஸ்தவம் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி மூன்று, மற்றவை அல்லது இல்லாத மதங்கள் பதினோரு பூஜ்ஜியம் புள்ளி பதினொன்று. கர்த்தரை அறியாத ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். நாட்டில் காடழித்தல், காட்டு தீயிலிருந்து உயிரினங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். மவுரித்தேனியாவில் பெரும்பான்மையான மக்கள் விவசாயம் மற்றும் கால்நடைகளை வாழ்வாதாரமாக நம்பியுள்ளார்கள். காலநிலை விவசாயத்திற்காக சாதகமாக அமைய ஜெபிப்போம். சுமார் பதினெட்டு பதினெட்டு மில்லியன் குடும்பங்கள் வறுமை கோட்டின் கீழ் இருக்கிறார்கள். பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்பட வறுமை நிலைகள் நீங்க ஜெபிப்போம். கிராமப்புறங்களில் சிறுவயது திருமணங்கள், நல்ல கல்வி இல்லை, தொழில் வாய்ப்புகள் இல்லை, இப்படியான சூழ்நிலைகள் மாற ஜெபிப்போம். மவுரித்தேனியாவில் டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்றிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். உலகின் பிடி உலகத்தின் பிடியில் அமை அடிமைத்தனத்தில் இருக்கும் வாலிப பிள்ளைகள் போதை வஸ்து, விபச்சாரம் இப்படியான பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட ஜெபிப்போம். அநேக விவாகரத்துகள், நினைத்த நினைத்த கூட்டு வாழ்க்கைகள், ஒரே பாலின திருமணங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் தேசங்களிலிருந்து வெளியேற ஜெபிப்போம். மவுரித்தேனியா தேசத்தின் சபைகள் பெருகும்படியாக, கிறிஸ்தவர்களுக்கும் சபைகளுக்கு விரோதமான ஒடுக்குமுறைகள் மாறும்படியாக தேசம் முழுவதும் எல்லா மொழிகளிலும் சுவிசேஷம் கிடைக்க ஜெபிப்போம். மவுரித்தேனியா தேசத்தில் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு புதிய ஊழியர்கள், மிஷனரிகள் பெருகவும் தேசம் முழுவதும் சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட ஜெபிப்போம். தீவிரவாதங்கள், வன்முறைகள், போராட்டங்கள் தேசங்களில் இல்லாதொழிக்கப்பட ஜெபிப்போம். தொடர்ந்து இஸ்ரவேல் தேசம் பலஸ்தீன் யுத்தத்திலே அதிகப்படியான சிறு குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். தேவன் தாமே குழந்தைகளையும் தேசத்தையும் பாதுகாக்க ஜெபிப்போம். இரண்டு தரப்பினரும் துப்பாக்கிகளை கைவிட சமாதானம் ஏற்பட ஜெபிப்போம். இரண்டு தரப்பிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, மருத்துவ வசதிகள் கிடைக்க ஜெபிப்போம். மேல் சிகிச்சைக்காக மற்ற தேசங்களுக்கு கொண்டு போகும் பொழுது அவர்கள் தாக்கப்படுகிறதான சூழ்நிலைகள் மாறும்படியாக மற்ற நாடுகளிலிருந்து எல்லைகள் திறக்கப்பட ஜெபிப்போம். காசாவில் இஸ்ரேல் பலஸ்தீன் மக்களின் பதற்ற நிலைகள், கண்ணீர் போராட்டம் மாற ஜனங்களின் மரண பயங்கள் நீங்க ஜெபிப்போம்.
மரணித்த குடும்பங்களின் சமாதானம் ஆறுதலுக்காக ஜெபிப்போம். தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற எல்லாரும் பரிபூர்ண சுகம் பெற ஜெபிப்போம். காசா, இஸ்ரேல், பலஸ்தீன் பகுதியில் ஜனங்களுக்கு உயிருடன் மீட்கப்பட இடிபாடுகள் மத்தியில் புதையுண்டு இருக்கும் மற்றும் சிறுவர்கள் பெரியவர்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். பொதுமக்கள் அநியாயமாய் சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். பொதுமக்களின் உயிர்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காய் ஜெபிக்கின்ற உங்கள் யாவரையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜெப விண்ணப்பம். தினம் ஒரு தேசம் பங்களாதேஷ். நூற்றி அறுபத்தி ஒன்பது கோடி மக்கள் தொகை கொண்ட வங்கதேசம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவும் தேசம் சந்தோஷம் சமாதானமுள்ள தேசமாக மாற ஜெபிப்போம். தலைவர் முகமது சஹாபுதீன் அவர்களுக்காகவும் மற்றும் தேசத்தை ஆளுகிறவர்கள், அதிகாரிகள், பெரிய தொழில் அதிபர்கள், சமுதாயத்தில் பிரபலமானவர்கள் ரட்சிக்கப்பட்டு பகிரங்கமாக கர்த்தரை தேவன் என்று அறிக்கை செய்ய ஜெபிப்போம். வங்க தேசத்தில் சமயங்கள் அடிப்படையில் இஸ்லாம் அறுபத்தி நான்கு தசம் இரண்டு வீதம், மதசார்பற்றது பத்தொன்பது வீதம், இந்து மதம் பதினைந்து தசம் ஏழு வீதம், பௌத்தம் பூஜ்ஜியம் தசம் ஆறு வீதம், கிறிஸ்தவம் பூஜ்ஜியம் தசம் நான்கு வீதம், மற்றவை பூஜ்ஜியம் தசம் ஒரு வீதம். கர்த்தரை அறியாத ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள ஜெபிப்போம். வங்கதேசத்தில் விலைவாசி அதிகம், மக்கள் மிகவும் வறுமைக்குள் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து தேசம் கட்டி எழுப்பப்பட ஜெபிப்போம். வங்கதேசம் ஏழ்மை, இயற்கை அழிவுகள், பஞ்சம் ஆகிய பல மற்றும் அரசியல் களத்திலும் பல சந்திக்கிறது. தேசம் செழிப்பான அமைதியான தேசமாக மாற ஜெபிப்போம். வங்க தேசத்தில் வாழ்கின்ற ரோஹிங்கிய அகதிகளுக்கு அங்கு முகாம்களின் அவர்களின் தேவைகள் சந்திக்கப்பட, சத்துள்ள உணவுகள் கிடைக்க, ரோஹிங்கியா அகதிகள் திரும்பவும் சொந்த நாட்டுக்கு அனுப்பப்பட பாதுகாப்பாக ஜெபிப்போம். வங்கதேசம் ஏழ்மை, இயற்கை அழிவுகள், பஞ்சம் ஆகிய பல இன்னல்களை மட்டுமல்லாது அரசியல் களத்திலும் பல போராட்டங்களை சந்திக்கிறது. தேசம் செழிப்பான அமைதியான தேசமாக மாற ஜெபிப்போம். வெள்ளப்பெருக்கு மற்றும் புயல் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட தேசம் மேலும் வறுமை, ஊழல், மிகை மக்கட்தொகை மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. கர்த்தர் தாமே சகல ஆசீர்வாதங்களால் தேசத்தை நிரப்பும்படி ஜெபிப்போம். தேசத்தின் சபைகள், மிஷனரிகள், ஊழியர்களின் பாதுகாப்புக்காக தேசம் முழுவதும் சுவிசேஷங்கள் சென்றடையும்படியாக சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட, எல்லா மொழிகளிலும் சுவிசேஷம் கிடைக்கும்படியாக இன்னும் அநேக ஊழியர்கள் எழும்பும்படியாக ஜெபிப்போம்.
வங்கதேசத்தின் ஆடை தொழிலில் ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் வேலை செய்கின்றனர். இவர்களில் எண்பது சதவீதம் பேர் பெண்கள். இதர ஏழை நாட்டு தொழிலாளர்களின் ஒப்பிடும்போது வங்கதேச பெண் தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் கூலி மிகவும் குறைவானது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி பத்தொன்பது. ஆனால் வங்கதேசத்திலோ மூன்று ரூபாய் மட்டுமே. கூலியில் வஞ்சகம் செய்வதோடு மட்டுமல்லாமல் பணியிடங்களில் தாக்கப்படுவது, பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது, வன்புணர்ச்சி செய்து கொலை செய்வது என அடுக்கடுக்காக கொடூரங்கள் இப்பெண் தொழிலாளர்கள் மீது ஈடுபடுகின்றன. பெண் தொழிலாளர்கள் பாதுகாப்பிற்காக சரியான ஊதியம் கொடுக்கப்பட செபிப்போம். குழந்தை கடத்தலிலும் மேற்கு வங்காளமே முதலிடத்தில் உள்ளது. முப்பத்தி ரெண்டாக இருந்தது. இது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. குழந்தைகளில் அறுபத்தி ஒரு சதவீதம் பேர் சிறுமிகள் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. கடத்துபவர்கள் மனமாறி ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். கொல்கத்தா மேற்கு வங்காளத்தில் மட்டும் ஆண்டுக்கு நான்காயிரம் குழந்தைகள் காணாமல் போவதாக தெரிய வந்துள்ளது. காணாமல் போகும் குழந்தைகள் கண்டுபிடிக்கப்பட அரசாங்கம் தீவிர நடவடிக்கை எடுக்க ஜெபிப்போம். காணாமல் போவோரில் நாற்பது சதவீதம் பேர் கண்டுபிடிக்கப்படாமலே போவதாக தெரிய வருகிறது. மேற்கு வங்க மாநிலம் வங்காளதேச எல்லையில் உள்ள நாடியா மாவட்டத்தில் மட்டும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருநூற்றி தொண்ணூத்தி ஒரு குழந்தைகள் அறிக்கையிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு நானூத்தி எழுபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. வங்காளத்தில் மட்டும் அதிக அளவில் குழந்தைகள் காணாமல் போவது நடந்து வருகிறது. அது வருகிறது. சிறுவர்களுக்கு எதிரான வன்கொடுமையை நிறுத்தப்பட ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.